சூப்பர் குட் சௌத்ரி சார் என்னை வந்து டூ ஃபிலிம்ஸ்க்கு வேணும்னு சொல்லி சைன் பண்ணியிருக்காங்க. ஒன்றும் சுந்தர புருஷன், செங்கோட்டை.
சுந்தர புருஷன், இன்னொன்னு செங்கோட்டை.
செங்கோட்டை செங்கோட்டைக்கு தான் ஃபர்ஸ்ட் அவங்க ஷூட் வரும்னு சொல்லி பண்ணி, ஆஹ் உழவனுக்கு உழவனுக்கு முன்னாடியே எனக்கு தெரியாதுங்க, Something I forgot.
அர்ஜுன் சார் கூட. சைன். Okay. Okay, okay.
So பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து மீனா மேம் ஹீரோயின், நான் ஆஹ் ஒரு ரோல், இறந்து போற ரோல், ஐ டை, ஒரு கேரக்டர், செகண்ட் ஹீரோயின் மாதிரி ஒரு ஒன் சாங் அண்ட் இவ்வளோ சீன்.
ம். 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 ஆ. கரெக்ட்.
அந்த படம் ஐயோ எடுத்துட்டே ஒன் இயர் ஆச்சு எடுத்துட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இதுக்குள்ள சுந்தர் புருஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே.
அவங்க அந்த கதை சொன்ன உடனே எனக்கு ரொம்ப happy. First thing I agreed is because of the role.
Okay.
அப்பா சாரீஸ் கட்டணும், ஒரு மெச்சூர்ட் ரோல். அது தவிர இந்த ஹீரோவா அந்த ஹீரோவா எதுவும் நான் பார்க்கல. Super Goods Films they agreed, நம்ம அக்ரி பண்றோம்னு சொல்லி அங்க செட்டுக்கு போன உடனே லிவி சார் நாங்க அந்த படம் கேரக்டர் வைஸ் சுந்தர புருஷன், அவர் பேர் சுந்தர புருஷன்.
ம்.